வணக்கம், நான் உங்கள் CAPTAIN VINO. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, கருக்கல் பாடு வலை போட்டு வலை பிடிச்சி மீன் பிடிச்சது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம். இப்ப வேலையாட்கள் வந்து வலையை இழுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். இந்த வலை வந்து நாங்க எத்தனை மணிக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் 5 மணிக்கு வலை போட்டு 7 மணிக்கு பிடிக்கிறாங்க. இந்த 5 மணிக்கு வலை போட்டு 7 மணிக்கு பிடிக்கக்கூடியதை வந்து கருக்கல் பாடு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது செக்கல் பாடு. ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தபடி மீனவர்கள் வந்து ஒவ்வொரு விதமான பேர்களை நாங்கள் வச்சிருக்கோம். கருக்கல் பாடு, செக்கல் பாடு, மசண்டப்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மசண்டப்பாடு, கருக்கல் பாடு, செக்கல் பாடு எல்லாமே வந்து ஒரே டைம்ல போட்டு வலை பிடிக்கிறதுங்க. இப்போ நாங்கள் 5 மணிக்கு வலை போட்டு 7 மணிக்கு நாங்கள் வலையை பிடிக்கிறோங்க. இந்த வலையை பிடிக்கும்போது அதில் என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தூர தட்டி விடட்டும். இப்போ மீனை வந்து தூக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே இந்த நாட்களில் வந்து மீன்கள் வந்து அதிகமாக கிடைக்கலங்க, எங்கேயுமே கிடைக்கல. ஏன்னா இந்த சீசன் இல்லைங்க, அன்சீசன்னால மீன்கள் அவ்வளோ கிடைக்கல. வாவ், சூப்பர்ல. எங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மீன் கிடைச்சிருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ அந்த வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆள் வந்து அந்த சுருக்கு ரோப்பை வந்து எப்படி இழுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. சுருக்கு ரோப்பை தட்டி விட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடியது வந்து வங்கட மீன் கொஞ்சம் அதிகமாக கிடக்குங்க. வங்கட மீன், அப்புறம் வேளாப்பாறை மீன், அது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீனும் சேர்ந்து கிடக்கு. இப்போ இதில் கிடக்கக்கூடிய மீன் வந்து எவ்வளோ ரூபா மதிப்புள்ள மீன் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள மீன் தான் இன்னைக்கு உள்ள விலைப்படி உள்ள மீன் எங்களுக்கு கிடைச்சிருக்குங்க. வா, சூப்பர்ல. இந்த மீனில் வந்து எப்படி தனித்தனியாக பிரித்து இன்னும் அவங்க ஐஸில் போட்டுருவாங்க. ஆட்கள் வந்து அந்த மீன்களை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வலது பக்கமா ஒரு பையன் நிற்கிறான் பார்த்தீங்களா, சின்ன பையன். அவன் வந்து என்னுடைய மாமா பையங்க. அவன் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறான். அவன் ஒரு நாள் உங்களோட வந்து நான் மீன் பிடிக்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட ஒரு நாள் தான் அவனை கூட்டிட்டு வந்திருந்தோம். ஆனால் அவனையெல்லாம் தொடர்ந்து கடலுக்கு கூட்டிட்டு வர மாட்டான். அவன் படிச்சுட்டு இருக்க பையன். இப்போ நானும் போய் அந்த ஸ்பாட்ல போய் மீனை வந்து தூக்கி எடுத்துட்டு இருக்கிறேன். என்ன மீனை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க.
இது வேளா மீன், இது வங்கட மீன். இந்த வேளா மீன் எப்படி இருக்கும் சாப்பிட்டவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வங்கட மீன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.
என்ன பாலே, வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேரும் நிறைய மக்கள் வந்து என்னுடைய சேனலை நீங்க பாக்குறீங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எனக்கு சப்போர்ட்டா இருக்கும். அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.